ஆ, அதான் கிரகணம்.
இப்போ தெரியுது நல்லா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக தெரியுது.
மேலே பாரு.
அது ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, வீடியோ எடு. அது அப்படியே வெட்டி நிற்குதா?
ஆ, அம்மா கூட்டணும் போ. ஓடு ஓடு ஓடு, காட்டு.
எங்க வந்து பூந்து நிற்கிற பைத்தியக்காரி? மொல்ல மொல்ல, ஏய், அங்க பாரு. என்ன பண்ணுது? ஆனா நான் பார்க்கும்போது அப்படியே இது மேலே யாரோ நிற்கிற, மேலே அப்படியே ஒரு குட்டி சர்க்கிள் மாதிரி தெரியுது. யாரோ நிற்கிற மாதிரியே, ஆயா உக்காந்து வர சொல்ற மாதிரி இருக்கு.
எப்பயும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் வந்து பூமி மறைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சந்திரன் முழுசாகவே தெரியுது. ஆனால் வேற ஒரு கிரகத்தை மறைச்ச மாதிரி தெரியுது. வேற ஒரு கிரகணம். கம்னுரா தம்பி. எப்பயுமே நான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் பார்த்துருக்கோம். அந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எப்படின்னா சந்திரன் மறைக்கும் பூமி, அதான் சந்திர கிரகணம். ஆனால் இது என்ன செஞ்சுருக்குன்னா இப்போ வேற ஒரு கிரகத்தை இது மறைச்சி நிற்கிது. இந்த சந்திரன் முழுசாகவே தெரியுது பார்த்தீங்களா? சந்திரன் முழுசாக தெரியுது. நம்மளுக்கு அரிய வகையான ஒரு இது இது. ஏன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது நான் பார்த்தது கிடையாது இது வரைக்கும். இந்த மாதிரி சந்திர கிரகணம்னு பார்த்தோன்னா சந்திரனை மறையும், சந்திரன் அதுக்கப்புறம் முழுசாகி மறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். இது சந்திரன் பார்த்தீங்கன்னா முழுசாகவே தான் இருக்குது. வேறு ஒரு கோளை இது மறைக்குது, சந்திரன் மறைக்குது. அது எந்த கோளை மறைக்குதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னாங்க, சந்திரன் தான் மறையும் இல்லைங்களா? சந்திரன் மறையவே இல்லை, சந்திரன் முழுசாகவே இருக்குது. இந்த மாதிரியான அரிய நிகழ்வை பார்த்ததுக்கு நன்றி. இதுக்கப்புறம் நம்ம எப்படி இதை பார்ப்போன்னு தெரியாது. ஆனால் நான் மொபைலில் எடுக்கிறதால இது சுமாராக தான் தெரியுது. ஃபுல்லாக தெரியறதுக்கு ஆனால் வாய்ப்புகள் இல்லை. என்கிட்ட அந்த அளவுக்கு ஜூம் பண்ணுற அளவுக்கு கேமரா இல்லை. நன்றி, வணக்கம்.